வணக்கம் மக்களே, இன்றைக்கி மேஜிக்கல் கிச்சனில் நல்லா ஜூஸியாக உதிரி உதிரியாக ஒரு சூப்பராக அட்டகாசமான Meal Maker biryani பார்த்துடலாமா? ஒரு குக்கரில் நல்லா நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் வந்து வாசனை இல்லாத ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். அது கூட பட்டை, லவங்கம், பட்டை இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நல்லா ஆனியன் சேர்த்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்ச ஆனியன் ஒரு ஆறு ஆனியன் போல் எடுத்துக்கலாம். நல்லா ஆனியன் வந்து பொன்னிறமாக வரணும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். அப்போ தான் அதோட சாப்பிடும்போது தனியாக வாயில் படாமல் நல்லா சுவையாக இருக்கும். மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக நம்ம Meal Maker biryani. அது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோடு எதுவும் சேர்த்து அரைக்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், பாத்திரத்தில் ஒட்டாமல். ஆஃப் லெமன் எடுத்து எடுத்து புழிஞ்சிக்கலாம்.
இப்போ நல்லா நீள நீளமாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ஏழு தக்காளி எடுத்திருக்கோம்.
நம்ம மீல் மேக்கர் போடலன்னா இதுக்கு பேர் தக்காளி சாதம். அப்புறம் பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா கிண்டணும். நல்லா வேகட்டும். அப்போ தான் தக்காளியோட சாறு இறங்கி அப்படியே ஜூஸி கன்சிஸ்டன்சிக்கு வரும். சாப்பிடும் போது அப்படியே பொழ பொழ பொழன்னு இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம், எதுவுமே அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. இது கூட ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் நாங்கள் வந்து சக்தி மசாலா யூஸ் பண்ணுறோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டாலே நல்லா காரமாக இருக்கும். அது கூட பிரியாணி மசாலா நாங்கள் சக்தி யூஸ் பண்ணுறோம், நீங்கள் எந்த மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புதினா கொத்தமல்லி நல்லா இதோட சாறு இறங்குற அளவுக்கு வேகணும். இதுவும் ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி சாறு, கொத்தமல்லி புதினா சாறு, ஆனியன் எல்லாம் ஒரு செம்ம ஒரு காம்பினேஷன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் முன்னாடி நல்லா சுடுதண்ணியில் மீல் மேக்கர் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு ஸ்பெஷலான சாப்பாடுன்னே சொல்லலாம். அப்புறம் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கும் தேவையான அளவு இப்பயே சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போவே நல்லா எல்லா ஜூஸ் இறங்கி நல்லா தெரியுது பாருங்கள். தனியாக தண்ணியே ஊற்றாமல் எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள் ஜூஸ். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே க எந்த பாத்திரத்தில் அளவு எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்துலேயே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
அரிசியை முன்னாடியே ஊற வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பக்கம் எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கலாம், அடியில் எதுவும் தங்காமல். அப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி ஒரு த்ரீ விசில்ஸ் வந்தால் போதும். மூணு விசில். விசில் வரலன்னா பதினஞ்சு நிமிஷம். நல்லா குக்கர் விசில் போனோடனே நெய்யை ஊற்றி இறக்குனோட கம கம கமன்னு வாசனையோட ரைத்தா வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.